8ஆம் அதிபதி எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, 8ஆம் அதிபதியினுடைய சேர்க்கை அதனுடைய பார்வை பலன்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா குத்தந்தான், குற்றம் இல்லைன்னு எந்த லக்கணத்துக்கும் சொல்ல முடியாது. யாரோ ஒருத்தர் கூட யாரோ ஒருத்தரா நிறைய பேர் கேட்டீங்க, இந்த குரு பார்க்குறாரு, அவர் 8ஆம் வீட்டு அதிபதியாக வந்தால் குரு தானே அப்படின்னு. எந்த குருவாக இருந்தாலும் சரி, எந்த சுக்கிரனாக இருந்தாலும் சரி, அட்டமாதிபதியாக அந்த கிரகம் வந்தாச்சா அந்த கிரகத்துக்கிட்ட எட்டு, அதாவது 8ஆம் வீட்டு அதிபதிக்கிட்ட இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்டு சீட்டிங்க, இல்லீகல். லக்கணத்துக்கு யோக கிரக ஆதிபத்தியம் வந்து அட்டமாதிபத்தியம் வாங்கி இருந்தாலுமே அந்த கிரகத்துக்கிட்ட கொஞ்சம் இல்லீகல் இருக்கத்தான் செய்யும். லக்கணத்துக்கு 5ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் 8ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, அதனால் கெடுதல் இல்லை அப்படி இப்படின்னு நீங்கள் நிறையா வீடியோ கேட்கலாம். நானே என்னுடைய வீடியோக்களில் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், இல்லைன்னு சொல்லலை. அதாவது அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாதிரி சாதகக்காரங்களுக்கு இல்லீகலாக தான் அந்த 8ஆம் அதிபதி சம்பந்தப்பட்ட பாவ பலன்கள் கிடைக்கும், நடக்கும். இது அவங்களுடைய கர்மா, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அப்படி தான் கிடைக்கும். அதுதான் ஜாதக பலன். மேச லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் லக்கணத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர் தான். அவருடைய சேர்க்கை பார்வை கெடுபலன்களை தராது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. லக்கணாதிபத்தியம் பெற்றிருக்காரு, கெடுபலன்கள் உண்டு, ஆனால் அதிலே வந்து ஒரு சில நல்ல பலன்களும் இருக்கும் அப்படின்னு தான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர மொத்தத்திலே கெடுபலன்கள் இருக்காதுன்னு நினச்சிடாதீங்க. உண்டு. ரிஷப லக்கணத்துக்கு குருவோட பார்வை இருக்குது, குருவோட பார்வை இருக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறது ரொம்ப ஒரு அபத்தமான ஒரு நினப்பு. ரிஷப லக்கணத்திற்கு குரு பார்வை எந்த இடத்துக்கு பதியுதுன்னு பாருங்கள், அந்த இடம் செதஞ்சு போய் தான் இருக்கும். இல்லை அந்த இடம் சம்மந்தப்பட்ட பாவ ஆதிபத்திய பலன்கள் அந்த ஜாதகருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா இல்லீகலாக கிடச்சிருக்கும். இவ்வளோ தான் விஷயம். ஏங்க 8ஆம் அதிபதி சம்மந்தப்பட்டாலே சீட்டிங்கு, இல்லீகலு, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் நாட்டம், சட்டத்திற்கு புறம்பாக தான் அந்த விஷயங்கள் அவருக்கு கிடைக்கும். அது அப்படி தாங்க. அந்த 8ஆம் அதிபதி 5ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியமோ அல்லது 9ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியமோ அல்லது லக்கணத்துக்கு ஆதிபத்தியமோ பெற்றிருந்தால் சட்டத்திற்கு புறம்பான காரியத்தின் மூலமாக தான் அவருக்கு கிடச்சிருக்கும். பட் அது வெளியில் தெரியாது. அதன் மூலமாக பிரச்சனை இல்லாமல் லைஃப் ஓடிடும். சட்டத்திற்கு புறம்பாக தான் இருக்குங்க. ஆனால் அது வெளியில் தெரிஞ்சாதானுங்க பிரச்சனை. வெளியில் தெரியாமல் போயிடும். அதுக்கு தான் அந்த எட்டாம் அட்டமாதிபதி லக்கண சுபர்களில் இன்னொருவருடைய ஆதிபத்தியம் பெற்றிருந்தால் இந்த மாதிரி அமைப்பு, சரிங்களா? அதே மாதிரி எட்டாம் வீட்டு அதிபதி ஒரு உபஜயஸ்தானத்தில் போய் சுபகரங்களுடைய லக்கண சுபர்களுடைய சேர்க்கையில் இருக்கும் பொழுது அவருடைய திசை வந்தாலும் இப்படித்தான். ஏன்னா சட்டத்திற்கு புறமான காரியங்கள் வந்து நாட்டு நடப்பில் நிறைய இருக்குது. அது வெளியில் தெரியாத வரைக்கும் அந்த ஜாதகர் தப்பிச்சுக்கிடுவாங்க. அதில் அப்படி இப்போ லஞ்சம் அப்படிங்கிறது நாட்டில் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு ஜாதகர் பிடிபடாத வரைக்கும் அவர் தப்பிச்சிடலாம். என்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டாரோ அன்னைக்கு முடிஞ்சுதா? அப்போ இதிலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எட்டாம் வீட்டு அதிபதி எந்த ஜாதகத்தில் சூட்சும வலு பெற்றிருக்கிறாருன்னு பாருங்கள். அல்லது எட்டாம் வீட்டு அதிபதினால் யாருக்கு நன்மை, அதை தான் சொல்லுவாங்க. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு விதியை சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த 6, 8, 12 அதிபதிகள் தங்களுக்குள் மாறி வீடு மாறி இருந்தால் விபரீத ராஜயோகம்னு ஒரு விதி. அது நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க ஜோதிட புஸ்தகத்தில். அது விபரீத ராஜயோகத்துக்கு அர்த்தம் இதுதாங்க. சீட்டிங் பண்ணி தான் சம்பாதிச்சிருப்பாங்க, சீட்டிங் பண்ணி தான் அந்த சம்மந்தப்பட்ட பலன்கள் நடந்திருக்கும், கிடச்சிருக்கும். அது வெளியில் தெரியாது, அவ்வளோதான் விஷயம். இந்த 6, 8, 12ஆம் வீட்டு அதிபதிகள் தங்களுக்குள் வீடு மாறி நிற்கும் பொழுது விபரீத ராஜயோகம் படிச்சிருப்பீங்களா? அந்த விபரீத ராஜயோகத்துக்கு என்ன பதில் பலன் கேட்டிங்க அப்படின்னா இதுதான் மேட்ரு, சரிங்களா? அதனால் எட்டாம் வீட்டு அதிபதிகளுடைய பார்வை வந்து குருவாகவே இருந்தாலுமே வந்து சட்டத்திற்கு புறமானது. இன்னும் சொல்லப்போனால் சீட்டிங்கு, இல்லீகல் இந்த மாதிரி தான். அதுக்காண்டி குரு பார்த்துட்டாரு அப்படின்றதுக்காண்டி மட்டும் பலனே மாறிடாது. ரிஷப லக்கணத்துக்கு குரு எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துக்கு சனி எட்டாம் வீட்டுக்கு அதிபதி. சனி இயற்கையிலே பாவி, அதனால் சனி பார்க்க இடம் பாதிக்கப்படும் அப்படி இப்படின்னு நம்ம நிறையா படிச்சிருப்போம். ஆனால் சனியினால் சில பல சனியோட பார்வை, இந்த குருவோட பார்வை மோசம்னு சொன்னோம் பார்த்தீங்களா ரிஷப லக்கணத்துக்கு. அது மாதிரி சனியோட பார்வை நல்ல பலனும் உண்டு.
இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 8ஆம் வீட்டு அதிபதி எடுத்து பாருங்கள். கடக லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வச்சுருப்பார். சிம்ம லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வச்சுருப்பார். கன்னி லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் வச்சுருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 8ஆம் வீட்டு அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த 8ஆம் வீட்டு அதிபதி இன்னொரு வீட்டுக்கு எந்த வீட்டுக்கு ஆதிபத்தியம் வச்சுருக்காருன்னு பாருங்கள். அந்த ஆதிபத்தியம் பெற்ற கிரகத்தில் 2 வீட்டுக்கு ஆதிபத்தியம் வச்சுருக்கும் பார்த்தீங்களா? அப்படி 2 வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்றுருச்சு, அது எந்த வீட்டோட சம்மந்தப்படுதாருன்னு பாருங்கள். தசாபுத்தி கணிதம்னு வரும்பொழுது அது எந்த வீட்டோட சம்மந்தப்பட்டிருக்கு, எந்தெந்த கிரகங்களோட தொடர்பு கொண்டு இருக்குன்னு பாருங்கள். அதன் ரிலேட்டடான பலன்கள் அந்த ஜாதகருக்கு அப்படியே நடக்கும். நான் சொல்லக்கூடிய இந்த விதி இப்போ உங்களுக்கு உடனே சட்டுன்னு புரியாது. அது தசாபுத்தி பலன்கள் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் போய் பாருங்க, அப்போ தான் புரியும். இதில் நான் என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்க அப்படின்னா, 8ஆம் வீட்டு அதிபதி குருவாகவே இருந்தாலுமே வந்து சீட்டிங்கு இல்லீகல் கட்டாயம் உண்டு. அதில் எந்த விதமான மாற்றுக்கு வேறு கருத்தும் கிடையாது. அதே மாதிரி 8ஆம் வீட்டு அதிபதியினுடைய பார்வை ஒரு சில பாவங்களுக்கு படுது அப்படின்னாலும் சரி, அந்த ஆதிபத்திய பாவ பலன்கள் பாதிக்கப்படும் நினைக்காதீங்க. பாதிப்புன்னு சொல்லிட முடியாது. இல்லீகலாக அந்த பாவ பலன்கள் கிடைக்குமா கிடைக்காதா அப்படி தான் அதை நீங்கள் ஆராயணும். 8ஆம் வீட்டு அதிபதி அட்டமாதிபதி பார்த்துட்டாரு, அந்த பாவம் அவ்வளோதான் வேலை செய்யாது அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. வேலை செய்யும். அந்த சாதகருக்கு தகாத வழிகளில் அந்த பாவம் வேலை செஞ்சிட்ருக்கும். அப்போ ஒரு சாதகருக்கு வந்து 5ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கிறாரு, லக்கணாதிபதி நீட்டாக இருக்கிறாரு, சாதகத்தில் புண்ணியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 1, 5, 9ஆம் வீட்டு அதிபதிகள்லாம் வலுவாக இருக்கும் பொழுது அட்டமாதிபதி ஏதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு பாவத்தை பார்க்கும் பொழுது அந்த பாவம் சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய காரகத்துவங்களுடைய பிரச்சனையினால் வந்து கொஞ்சம் மன கஷ்டத்தோடு இருப்பார். எந்த பாவத்தோடு சம்மந்தப்பட்டிருக்காரோ அந்த பாவம் ரிலேட்டடான பிரச்சனை அவருக்கு ஒரு மன ரீதியான பெரிய கஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னா வந்து லக்கணாதிபதி 5ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி வலுத்த ஜாதகர் வந்து சட்டத்திற்கு புறமான நடவடிக்கைகளில் ஈடுபட மாட்டார். அதை கண்டாலே அதன் பக்கமே போக மாட்டார். ஆனாலும் எப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு மனிதராக இருந்தாலுமே அந்த மனிதருக்கும் வந்து 8ஆம் வீட்டு அட்டமாதிபதி அப்படின்னு ஒரு கிரகம் இருக்கத்தானே செய்யும். சரிங்களா? அதனால் 8ஆம் வீட்டு அதிபதியினுடைய பார்வை எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அது முக்கியமாக நடக்கக்கூடிய திசைக்கு அந்த 8ஆம் வீட்டு அதிபதியினுடைய தொடர்பு இல்லாமல் இருக்குதா, இதுதான் நம்ம ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். 8ஆம் வீட்டு அதிபதி ஜாதகத்தில் கட்டாயம் இருந்தே தீரும். எல்லா மனிதர்களுக்கும் 8ஆம் வீட்டு அதிபதினு ஒரு கிரகம் உண்டு. அந்த நமக்கு தேவையானது என்ன? 8ஆம் வீட்டு அதிபதி நம்ம லைஃப்பில் உள்ளே நுழையாமல் இருக்கிறாரா? முக்கியமாக நம்மளுடைய அந்த வாழ்க்கைக்கு உண்டான வயதுன்னு சொல்லக்கூடிய ஒரு 20 வயசுக்கு மேலே ஒரு 50 வயசு வரைக்கும் இடையில அட்டமாதிபதி உள்ளே நுழையாமல் இருக்கிறாரா அப்படிங்கிறத பாருங்கள். அட்டமாதிபதி உள்ளே நுழைஞ்சாச்சு அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை அங்கே எப்படி இருக்கும்? ஏன்னா அந்த 20க்கு மேலே 50 வயசு, கிட்டத்தட்ட 50 60 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டால் 50 55 58 60ன்னு சொல்லிக்கலாம். 20க்கு மேலே 60 வயசுக்குள்ளே அந்த அட்டமாதிபதி உள்ளே நமக்கு வராமல் இருந்தால் ரொம்ப கொடுத்து வச்ச ஜாதகர் அப்படின்னு சொல்லலாம். அட்டமாதிபதி வந்தால் தானே பிரச்சனை. அதே மாதிரி அட்டமாதிபதியினுடைய தொடர்பு வச்ச கிரகங்கள் வராமல் இருக்க நமக்கு பிரச்சனை இல்லை. நடக்கிற தசாநாதனுக்கு முக்கியமாக அட்டமாதிபதியினுடைய தொடர்பு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த சாதகர் பாக்கியசாலி இப்படின்னு ஜாதகம் பார்க்கலாம். சரிங்களா? அதனால தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதியை நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டே இருக்கேன். ஜாதகத்தில் யோகத்தை மட்டும் பார்க்காதீங்க. அட்டமாதிபதியினுடைய திசை வராத ஒரு ஆளும் அட்டமாதிபதியினுடைய தொடர்பு ஏற்படாத திசை நடக்கும் பார்த்தீங்களா, அந்த சாதகரும் யோகசாலிகளே, யோக ஜாதகர்களே அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? அவங்க வாழ்க்கை நீட்டாக எந்த விதமான துன்பமும் இல்லாமல் நேர் வழியில் எந்த விதமான அலப்பறையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிடும். அப்படி லைஃபு போகிறது ரொம்ப நல்லது தானேங்க. சரிங்களா? அதனால் அட்டமாதிபதி எந்த பாவத்தில் இருக்கிறார், எந்த பாவத்தை தொடர்பு கொள்கிறார், எந்த கிரகத்தோடு இணைந்திருக்கிறார், எந்த கிரகத்தை பார்க்கிறார், இது எல்லாத்தையும் சீர்தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அட்டமாதிபதியினால் சம்பந்தப்பட்ட பாவங்களும் கிரகங்களும் கட்டாயம் இல்லீகல் இருக்கும். சட்டத்துக்கு புறம்பான செயல்களில் அந்த கிரகங்கள் ஈடுபட்டிருக்கும்.